அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா எண்பது சென்ட் அருமையான ப்ராப்பர்ட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமான பூமிங்க. மூணு பக்கமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் வேலி வந்துருங்க. கம்பி வேலி போட்டிருக்காங்க. அருமையான பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் நிறைந்த ஏரியாங்க. ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே தோப்பு தான். ஆப்போசிட்லேயே தோப்பு தானுங்க. எல்லாம் தென்னந்தோப்பு தான். சுற்று பக்கமே தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைன் லேண்டுங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா திருமூர்த்திமலை ஆழியார் வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. அதாவது பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. ஒரு அருமையான தனி சோர்ஸில் இடத்துலையே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்று பக்கமே தோப்பு தான். வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடிக்குள்ளே வருங்க. தார் ரோடு பேஸ் பூமிங்க. இந்த பூமியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கரா எண்பது சென்ட் சேர்த்து டோட்டல் பட்ஜெட்டே எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம நேரில் வந்து உட்காந்து லேண்ட் ஓனர்கிட்ட பேசும்போது ரேட்டு வந்து அனுசரித்து பேசி பண்ணிக்கலாங்க. அனுசரித்து பேசி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷன்லேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து சூப்பரான பூமிங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. வீடு கட்டி தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.